அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மீண்டும் போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய சிறப்பு தூதுவர், அதாவது மத்திய கிழக்குக்கு பொறுப்பான தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் நேற்றிரவு கத்தாரை வந்தடைந்திருக்கின்றார். அங்கு மூடிய அறைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹவுதி படையினர் மீண்டும் களத்துக்கு வருவதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பதுதான் தற்போதுள்ள மிகப்பெரிய கேள்வி. ஹமாஸ் இயக்கத்தினரும் உலக நாடுகளும் மனித நேயம் சார்ந்து செயற்படக்கூடிய அமைப்புகளும் உடனடியாக காசாவில் மீண்டும் போர் நிறுத்தப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கம் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினரும் இதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். அவர்கள் பலமுறை தெரிவித்து விட்டார்கள். ஏற்கனவே நாங்கள் பேசியபடி முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டத்தின்படி முதலாம் கட்டம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் முடிவடைந்து விட்டது. இரண்டாம் கட்டத்தை முறைப்படி கடைபிடிப்போம் என. ஆனால் இஸ்ரேல் அதை தொடர்ச்சியாக குழப்பி அடித்து வருகின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேல் இதை குழப்பி அடிப்பதற்கான காரணம், நெதன்யாகு மிக பெரிய அளவில் அங்கு ஒரு ஸ்திரமற்ற ஒரு ஆட்சியாளராக காணப்படுகின்றார். வலதுசாரிகள், தீவிர இனவெறி பிடித்த அமைச்சர்கள், கட்சிகள் அவருக்கு ஆதரவளித்து அவருடைய அரசை பாதுகாத்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, நெதன்யாகு ஊழல் மற்றும் மோசடி, மிகப்பெரிய அளவிலான அரசு நிதி கையாடல் என ஒரு குற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய கிரிமினல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரிமினலாக இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் மீது இருக்கக்கூடிய நீதிமன்ற நடவடிக்கைகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த போரை ஒரு சாட்டாக பயன்படுத்தி அல்லது போரை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை பல தடவைகள் குறிப்பிட்டிருந்தோம் என்று ஸ்டேலின் உடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் லாபிட் ஜார் லாபிட்டும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் கைதிகளை, இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதை விட தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வைப்பதற்குத்தான் நெதன்யாகு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது பணைய கைதிகளின் உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தப் போகின்றது. காசாவில் உள்ள கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகளை விட தன்னுடைய அரசியல் உயிர் வாழ்வதற்கும் தன்னுடைய அரசு அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் நெதன்யாகு ஒரு கேவலமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருப்பதாக இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். போரை நிறுத்துவது ஒரு அரசியல் விலையை கொண்டிருந்தது என்றும் அதை நெதன்யாகு செலுத்த விரும்பவில்லை. பணைய கைதிகள் விடுதலை என்பதற்கு அப்பால் தன்னுடைய பதவியை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது என அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் போரை நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்குமா இல்லையா என்ற கேள்விகள் தான் தற்போது மத்தியஸ்தர்கள் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் இந்த போரை நிறுத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட நெதன்யாகு இதை எப்படியாவது தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளைத்தான் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய மத்திய கிழக்கிற்கான தூதர் விட்காஃப் அவர்கள் வந்திருக்கின்றார். விட்காஃப் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார், எவ்வாறான அழுத்தங்களை இஸ்ரேலுக்கு கொடுக்கப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய முன்னாள் போர் அமைச்சர் கேடி ஐஸ்லோன் கோட் அவர்களும் லாபிட்டினுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். நெதன்யாகுவினுடைய அரசியல் என்பது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான அரசியலே ஒழிய பாலஸ்தீன மக்களுக்கோ இஸ்ரேலிய மக்களுக்கோ நன்மை பயக்கும் அரசியல் அல்ல எனவும் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கும் எண்ணம் அவருக்கு இல்லை என்றும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த குற்றச்சாட்டுக்களை எல்லாம் நிரூபிப்பதைப் போல அல்லது உறுதிப்படுத்துவதைப் போல நெதன்யாகுவது நடவடிக்கைகள், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் அங்கு மிக கோரமாக இருக்கின்றன. குறிப்பாக கத்தாரில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸுடைய உயர்மட்ட குழு சென்றிருக்கின்றார்கள், இஸ்ரேலினுடைய உயர்மட்ட குழு சென்றிருக்கின்றார்கள், அமெரிக்காவினுடைய தூதுவர் சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு மூடப்பட்ட அறைகளுக்குள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் கூட கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் இஸ்ரேல் இராணுவம் காசாவில் நடத்திய தாக்குதலில் எட்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதிமூன்று பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. கான்ஜூனிஸ் பிரதேசத்தில் உதவி பொருட்களை பெற்றுக்கொண்டு செல்வதற்காக வந்த அல்லது உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்ள வந்த மக்கள் மீது ஒரு திறந்த ஓப்பன் ஃபயர் என்று சொல்லுவார்கள், கண்மூடித்தனமாக ஒரு எழுந்தமானமான துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருவரை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொன்றிருப்பதாக முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தி மீண்டும் அமைதியை கொண்டு வருவதை விட இந்த போர் நிறுத்தத்தை குழப்பி தன்னுடைய அரசியலை காப்பாற்றுவதில் மிக தீவிரமாக நெதன்யாகு இருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் எவ்வாறான அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு கொடுக்க போகின்றார்கள்? அவர்கள் உண்மையில் காசாவில் அமைதியை விரும்புகின்றார்களா, உண்மையில் மத்திய கிழக்கில் அமைதியை விரும்புகின்றார்களா என்பது ட்ரம்பினுடைய நிர்வாகம் இந்த போர் நிறுத்த அழுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எவ்வாறான அழுத்தத்தை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதை வைத்து அடுத்து வரும் நாட்களில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் இவ்வாறான படுகொலைகள், உதவி பொருட்களை தடுத்திருக்கின்றார்கள், குடிநீரை, மின்சாரத்தை, உணவுப் பொருட்களை, மருந்து பொருட்களை தடுத்து மிகப்பெரிய அளவில் காசா போர் நிறுத்தத்தை குழப்பும் வேலையில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கும் சூழ்நிலையில் கவுதி படை ஏற்கனவே நான்கு நாட்கள் கெடு விதித்திருந்தார்கள். இன்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் விட்டார்கள்.
காசா போர் நிறுத்தம் ஆரம்பித்தவுடன் செங்கடலிலும் அதை சூழ இருக்கும் கடற்பகுதிகளிலும், குறிப்பாக ஏடன் வளைகுடா, பாப்பல் மண்டப் ஜலச்சந்தி, அரேபிய கடல் போன்றவற்றில் இஸ்ரேலிய கப்பல் அவர்களுடன் தொடர்புடைய கப்பல்கள் மீதான தாக்குதலை நிறுத்துவதாக அறிவித்திருந்தார்கள். ஏனெனில் அந்த காசா ஒப்பந்தத்தை குழப்ப விடக்கூடாது என்பதற்காக, காசா ஒப்பந்தத்தை இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக கவுதிகளின் போர் நிறுத்தமும் அறிவிக்கப்பட்டது. அப்போது அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். போர் நிறுத்தத்தை எப்போது இஸ்ரேல் மீறுகின்றார்களோ, போர் நிறுத்தத்தை மீறி எப்போது பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பை ஆரம்பிக்கின்றார்களோ அப்போது மீண்டும் எங்களுடைய தாக்குதல் தொடரும், துப்பாக்கி வில்லைகளில் தான் எங்கள் விரல் நுனிகள் இருக்கின்றன என்று ஒரு அறிக்கையும் அவர்கள் வெளியிட்டிருந்தார். நான்கு நாட்கள் கெடுவும் விதித்திருந்தார்கள். கடந்த எட்டாம் தேதி அவர்கள் கெடு விதித்திருந்த சூழ்நிலையில் இன்று அறிவிப்பு வெளியாகிவிட்டது. மீண்டும் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா சந்தி, ஏடன் வளைகுடா பகுதிகளில் செல்லக்கூடிய எந்த இஸ்ரேலிய கப்பலும் மீண்டும் எமது இலக்காக மாறியிருக்கின்றது. செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா வழியாக பயணிக்கும் எந்த இஸ்ரேலிய கப்பலும் மீண்டும் தாக்கப்படும் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். காசாவுக்கான உதவி ஏற்றுமதிகளை மீண்டும் தொடங்க கவுதிகள் இஸ்ரேலுக்கு நிர்ணயித்த நான்கு நாள் காலக்கெடுவை தொடர்ந்து கவுதி இராணுவம் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. பாலஸ்தீன மக்கள் மீதான மனிதாபிமான, மத மற்றும் தார்மீக பொறுப்பின் ஆழமான உணர்விலிருந்து நாங்கள் இந்த விடயங்களை தெரிவிக்கின்றோம். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவு மற்றும் மருந்து, குடிநீர், மின்சாரம் போன்றவற்றை இஸ்ரேல் தடுத்திருப்பதும் தொடர்ச்சியாக மேற்கு கரையில் பாலஸ்தீன நிலங்களை அபகரிப்பு செய்வதற்கும் அழுத்தம் கொடுக்கும் வகையில் செங்கடன் ஏ செங்கடல், ஏடன் வளைகுடா, பாப்பல் மண்டெப் ஜலச்சந்தி, அரேபிய கடல் பகுதிகளில் இஸ்ரேல் இஸ்ரேலின் கூட்டாளிகளின் கப்பல்கள் தாக்கப்படும். காசா பகுதிக்கு ஆன கடக்கும் வழிகள் திறக்கப்படும் வரை இந்த தாக்குதல் அமலில் இருக்கும் என இன்று நேரடியாக களத்திற்கு வந்துவிட்டார்கள் ஹவுதிகள். இனி ஹவுதி படை எப்படியான தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள். இம்முறை இஸ்ரேலுக்கு ஆதரவாக ட்ரம்பினுடைய நிர்வாகம் அதிக ஆதரவு கொண்ட நிர்வாகமாக இருப்பதால் இது அமெரிக்காவினுடைய தலையீட்டை கொண்டு வந்தால் அது எவ்வளவு தூரம் மத்திய கிழக்கில் சிக்கல்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் விடுதலை படை என்று சொல்லக்கூடிய பலுசிஸ்தான் இராணுவம் நேற்று ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தியிருந்தார்கள். இந்த பலுசிஸ்தான் விடுதலை படையின் உடைய இந்த கடத்தல் சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பையும் அதிர்ச்சியையும் பாகிஸ்தான் முழுவதும் ஏற்படுத்தியிருந்தது. அவ்வப்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக தாக்குதலை நடத்திவிட்டு செல்லக்கூடிய பலுசிஸ்தான் விடுதலை படை முதல் தடவையாக ஒரு பெரிய அளவில் பணைய கைதிகளை பிடித்து சென்றிருந்தார்கள் மக்களை. இந்த நிலையில் பலுசிஸ்தான் படைகளின் மீது தாக்குதல் நடத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பணைய கைதிகளை விடுதலை செய்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவ படை தற்போது தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் பத்தொன்பது பலுசிஸ்தான் விடுதலை படையை சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இராணுவ தரப்பில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து பாகிஸ்தான் இராணுவம் செய்திகளை வெளியிடவில்லை. இருந்தபோதிலும் இன்னும் நூற்றுக்கணக்கானவர்கள் பணைய கைதிகளாக பலுசிஸ்தான் படையின் வசம் சிக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடுவை விதித்திருக்கின்றார்கள். அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்ட அல்லது கைது செய்யப்பட்ட பலுசிஸ்தான் விடுதலை படையை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய அரசியல் குழு உறுப்பினர்கள், பலுசிஸ்தானினுடைய முக்கியஸ்தர்கள், பலுசிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆதரவாளர்கள் என பாகிஸ்தான் சிறை வைத்திருக்கக்கூடிய அத்தனை பலுசிஸ்தான் சார்ந்த விடுதலை இயக்கத்தினர், அரசியல் பிரிவினர், அங்கிருக்கக்கூடிய அவர்கள் வேண்டுகோள் வைத்த கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அவர்கள் விடுதலை செய்யப்படாவிட்டால் நாங்கள் எங்களிடம் இருக்கும் பணைய கைதிகளை தூக்கிலிட்டு கொலை செய்வோம் என்ற ஒரு மிரட்டலை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பெண்களையும் முதியவர்களையும் குழந்தைகளையும் ஏற்கனவே விடுதலை செய்திருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் விடுதலை செய்திருக்கும் சூழ்நிலையில் இன்னமும் நூற்றுக்கணக்கானவர்கள் பலுசிஸ்தான் படையினுடைய சிறைப்பிடிப்பில் இருக்கின்றார்கள். இவர்களை மீட்பதற்கு பேச்சுவார்த்தை நடக்கப் போகின்றார்களா அல்லது இராணுவ நடவடிக்கை மூலம் பாகிஸ்தான் இராணுவம் அவர்களை மீட்டு கொண்டு வரப்போகின்றார்களா? அது மலைகள் நிறைந்த பகுதியாக இருப்பதால் பாகிஸ்தான் இராணுவம் உள்ளே செல்வதில் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருக்கின்றார்கள். மலை உச்சிகளிலிருந்து அவர்கள் நேரடியாக பாகிஸ்தான் இராணுவம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பான பகுதி. அதைவிட பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தான் சந்திக்கக்கூடிய ஒரு எல்லை பிரதேசமாக இருப்பதால் அதில் பல்வேறுபட்ட அமைப்புகள், பல்வேறுபட்ட இராணுவங்களுக்குடைய கண்காணிப்புக்கு கிட்டிய பகுதியாக இருப்பதால் அது ஒரு ஏற்கனவே பதற்றம் நிறைந்த பகுதி. இந்த கடத்தல் சம்பவத்தினால் மேலும் உச்சக்கட்ட பதற்றம் நிறைந்த பகுதியாக மாறியிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் சவுதி அரேபியாவில் நடந்த அமெரிக்கா உக்ரைன் இடையிலான பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்த உக்ரைன் சம்மதம் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்நாட்டுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட இராணுவ உதவி மற்றும் உளவு தகவல்களை மீண்டும் வழங்குவதாக அமெரிக்கா இதன் பின்னர் உறுதியளித்திருக்கின்றார்கள். ஏனெனில் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு முதல் கட்டமாக முப்பது நாட்கள் நிறுத்துவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். முப்பது நாட்கள் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் ரஷ்யாவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து இதுவரை தகவல் வெளியாகவில்லை. அதேபோல தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடன் அமெரிக்கா இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ரஷ்ய அதிபர் புடின் இந்த போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்தால் மூன்று வருட காலத்திற்கு மேலாக நீடித்த போர் முடிவுக்கு வருவதற்குரிய முதலாவது அத்தியாயமாக இது இருக்க என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ராயதந்திரம் கைக்கொள்ளப்பட்டாலும் ஒரு போர் நிறுத்தப்படுவது நிச்சயமாக மகிழ்ச்சிக்குரிய விடயம். அது உக்ரேனியர்களாக இருக்கலாம், ரஷ்யர்களாக இருக்கலாம், அங்கே உயிரிழந்து கொண்டிருப்பவர்கள் அப்பாவி மக்கள், இராணுவத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய ஏழை மக்களினுடைய குழந்தைகள் தான் ரஷ்ய இராணுவத்திலும் உக்ரைன் இராணுவத்தினரும் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கானவர்கள் இந்த மூன்று வருட போரில் உயிரிழந்து விட்டார்கள். லட்சக்கணக்கான உக்ரேனியர்கள் அகதிகளாக்கப்பட்டு விட்டார்கள். லட்சக்கணக்கானவர்கள் தங்களுடைய குடியிருப்புகள் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள். எந்த நிலையில் இந்த போர் நிறுத்தம் ரஷ்யாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால், புடின் சம்மதித்தால் முதல் கட்டமாக முப்பது நாட்கள் உடனடியாக அமுலுக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கின்றது. என்று ரஷ்யாவின் முடிவு எவ்வாறு இருக்கப் போகின்றது, அது போர் நிறுத்தத்தை கொண்டு வருமா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும். அவ்வாறு விடயங்கள் வந்தவுடன் அவற்றை உடனடியாக உங்களுக்கு நாங்கள் Akilam சேனலிலோ அல்லது எங்களுடைய அடுத்த Akilam மீடியா சேனலிலோ அது தொடர்பான தகவல்களை வழங்குவோம் என தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து கனடாவின் ஆன்டாரியோ மாகாணத்தின் உடைய ஆளுநர் கவர்னர் அமெரிக்காவினுடைய எதேச்சதிகாரமான நடவடிக்கைகளை கண்டித்து அந்த மாநிலத்தில் இருந்துதான் அமெரிக்காவுக்கு அதிகளவான மின்சாரம் வழங்கப்படுகின்றது. எனவே அந்த ஆன்டாரியோ மாகாணத்திலிருந்து அமெரிக்காவுக்கு விநியோகிக்கும் மின்சாரத்திற்கான கட்டணத்தை தடாலடியாக உயர்த்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா கனடாவுக்கு எதிராக மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள், கனடாவினுடைய வர்த்தகத்தை முடக்குவதற்காக அவர்கள் செய்யும் நடவடிக்கைகளுக்கு ஆக நாங்கள் அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலடியாக கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு ஏற்கனவே அறிவித்திருந்த இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிப்பை இரட்டிப்பாக்க, அதாவது ஐம்பது சதவீதமாக மாற்றி டொனால்ட் ட்ரம்பும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க நலன்களுக்கே முன்னுரிமை என்ற கோஷத்துடன் கடந்த நவம்பரில் தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்குள் மட்டுமல்ல, அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய அயல் நாடுகளிலும் உலகளவிலும் அமெரிக்காவை தள்ளி வைக்கின்றதா அல்லது தனித்து விடப் போகின்றதா அல்லது உலகம் முழுவதிலும் இது வர்த்தக சமநிலையை குலைக்கப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எது எப்படியாக இருந்தாலும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் காரணமாக பல நாடுகள் அமெரிக்காவை விட்டு தள்ளி செல்லப் போகின்றார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு எங்களின் தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Akilam மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா நண்பர்கள் என்ற வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்து கொண்டு அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.